கலைநயத்திற்கு எடுத்துக்காட்டானது நம்முடைய தமிழர் மரபு. இது மண்ணுனால நம்மளுடைய தமிழர்கள் செய்து செய்துகின்ற கலைகள் பார்த்துருக்கீங்க அப்படின்னா உலகமே வியந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு அதிசயமிக்கது. அந்த அளவிற்கு மண்ணிலான தெய்வங்களை செஞ்சிருக்கிறாங்க. இது ஃபுல்லாகவே நேர்த்திக்கடனாக செலுத்தப்பட்டது தான். இந்த இந்த சிலை முழுவதுமே நேர்த்திக்கடனாக தன்னுடைய வேண்டுதல்கள் பலித்தது அப்படின்னு சொல்லி இந்த துர்க்கை அம்மன் வந்து வேண்டி அவங்களுடைய நினைச்ச காரியங்கள் வந்து நிறைவேறின உடனே நாங்கள் வந்து உங்களுக்கு வந்துட்டு வேண்டுதலை நிறைவேற்றுதோம், இந்த மாதிரி உருவம் செஞ்சு விடுதோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய பழங்கால அந்த பாரம்பரியத்தை வந்துட்டு எடுத்துக்காட்டும் விதமாக இந்த கோயில் வந்து உள்ளது. இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா, நான் தென்காசி மாவட்டம், இது கடையநல்லூர் தாலுகா வேற்றம்பட்டிக்கு அருகில் இந்த அம்பாள் துர்க்கை அம்பாள் வந்துட்டு இங்கே அமர்ந்திருக்கிறாங்க. வாய்ப்பு கிடைக்கிறவங்க உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறணும் அப்படின்னா, இதுக்கு மிக முக்கியமான இங்கே உள்ள கோயிலினுடைய சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, இந்த அம்பாள் வந்துட்டு என்ன அப்படின்னா அதிகமான பிரச்சனைகள் வந்துட்டு அதிகமாக இருக்கிறவங்க, இப்போ என்னால் இதுக்கு மேலே தாங்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரியான நிலைமையில் உள்ளவங்க இந்த கோயிலுக்கு ஒரு தடவை மட்டும் இந்த அம்பாள் வந்து வெட்ட வெளியில தான் இருக்கிறாங்க. ஒரு தடவை வந்து இந்த அம்பாளை தரிசிச்சுட்டு செல்லுங்க. நலம் பெற்று வளம் பெற்று வாழ்வீங்க. ஏன்னா இதற்கு எடுத்துக்காட்டே இவ்வளவு உருவங்களையும் செஞ்சு வச்சிருக்கிறதே மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை. அதனால் எல்லாம் நல்லதே நடக்கும். இறையருளும் குருவருளும் அம்பாளுடைய அருளும் உங்களுக்கு எப்பொழுதும் பரிபூரணமாக இருக்கும். நன்றி. இறைவனாசி.